சென்னை பல்லவன் சாலையை கடக்கக்கூடிய பலரும் பாடிகார்ட் முனீஸ்வரரை பார்க்காம கடப்பது கிடையாது. வருடம் முழுவதும் கூட்டம், வரிசை கட்டி நிற்கக்கூடிய புது வாகனங்கள், பூஜை பண்ணி வாகனத்தை எடுத்துக்கிட்டு போனா நமக்கும் வாகனத்துக்கும் எதுவுமே ஆகாது அப்படின்னு எப்ப வரையும் பலராலையும் நம்பப்படுது. நம்மளுடைய பாதுகாப்பாளர் தான் பாடிகார்ட் முனீஸ்வரர் அப்படின்னு மக்கள் எல்லாரும் இங்க வந்து வணங்கிட்டு போறாங்க. யார் இந்த பாடிகார்ட் முனீஸ்வரர் தெரிஞ்சுக்கலாம் கண்ணம்மா கூட இன்னைக்கு இந்த பதிவுல. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இஷ்ட தெய்வம்னு ஒண்ணு இருக்கும். இஷ்ட தெய்வத்தை வழிபடுவதுண்டு. ஆனா நம்மளுக்கும் நம்மளுடைய சந்ததிகளுக்கும் இல்ல தெய்வத்துக்கெல்லாம் தெய்வம் அப்படின்னா அது குல தெய்வம் தான். இப்ப இருக்கக்கூடிய கால சூழல்கள்ல வெளியூர்ல போய் வேலை பார்க்கறதுனால பலரும் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத மறந்து போயிடுறாங்க. ஆனா குலதெய்வம் நினைச்சாதான் எல்லாமே நடக்கும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் குலதெய்வ வழிபாட முதன்மையா செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட மக்களால கும்பிடப்பட்டவர் தான் முனீஸ்வரர். சிவன் கிட்டயே வாங்க முடியாத பட்டம் தான் ஈஸ்வர பட்டம். அந்த பட்டத்தை வாங்கினவங்க தான் ஈஸ்வரன். அவங்க எந்தெந்த நிலப்பகுதியில இருக்காங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி அவங்களுடைய பெயர்கள் மாறுபடும். பாண்டி முனீஸ்வரர், பாடிகார்ட் முனீஸ்வரர், இந்த மாதிரி எந்த இடத்துல கோவில் இருக்கோ மக்கள் எப்படி கும்பிடுறாங்களோ அவங்களுடைய பேரை வச்சு கூப்பிட ஆரம்பிப்பாங்க, வழிபடவும் ஆரம்பிப்பாங்க. இப்படி தமிழகத்துல இருந்த வட மாவட்ட கிராமத்துல எல்லை சாமியா இருந்தவர் தான் இந்த சாமி. வட ஆற்காட் மக்களால கும்பிடப்பட்ட முனீஸ்வரர் சென்னை பகுதியா வந்த பிறகு சென்னையிலையும் அவங்களுடைய வழிபாட தொடரணும்னு அவங்களுடைய சாமிய கூடவே கூப்பிட்டுட்டு வந்ததாகவும் அந்த மக்கள் எல்லாரும் இங்க வந்தும் அவங்களுடைய வழிபாட மறக்காம இந்த முனீஸ்வரர் கோவிலை கட்டி வழிபட்டதாகவும் ஒரு வரலாறு இருக்கு. பல்லவன் சாலையில தான் நம்ம பார்க்கக்கூடிய முனீஸ்வரர் ஆலயம் முதல்ல இருந்தே இருந்துச்சா அப்படின்னா கண்டிப்பா இல்ல. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய கவர்னர் கோட்டைக்கு உள்ளதான் இருந்திருக்கு முதல் முதல்ல சிலை. ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல கவர்னர் தன்னுடைய மாளிகை மட்டும் இல்லாம தன்னுடைய ஃப்ரீ டைம்ல வேற ஏதாவது தோட்டத்தோட ஒரு வீடு அப்படின்னு ஒரு இடம் தேடினப்போ மத்ரா அப்படிங்கிற குடும்பத்துக்கிட்ட இருந்து ஒரு இடத்த வாடகைக்கு வாங்கி அங்கதான் கவர்னர் தன்னுடைய ஃப்ரீ டைமை யூஸ் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த இடத்த அவரே விலைக்கு வாங்கி அங்க பங்களாவும் கட்டியிருக்காங்க. அதுதான் கவர்னர் மாளிகையா மாறி இருக்கு. கவர்னர் மாளிகைக்கு பின்புறம் ஒரு விருந்து கட்டிடமும் இருக்கு. தீவுத்திடல் பார்க்கக்கூடிய இந்த இடத்துல கட்டப்பட்ட கவர்னர் மாளிகைக்கு பக்கத்துல ராணுவ படையும் அமைஞ்சது. கவர்னருக்கான ராணுவ படை அங்க இருந்ததுனால பாடிகார்ட் லைன்ஸுக்கான தனி இடம் அங்க இப்போ வரையும் உண்டு. பாடிகார்ட்ல மோஸ்ட்லி முஸ்லிம்ஸ் இருந்ததுனால கவர்னர் பாடிகார்ட் மாஸ்க் அப்படின்னு ஒரு மசூதியும் கட்டப்பட்டது. இதுக்கு பக்கத்துலதான் முனீஸ்வரர் அவர்களுடைய கோவிலும் இருந்தது. முதல் முதல்ல வேப்ப மரத்துக்கு அடியில தான் இந்த சிலை இருந்ததாகவும் ஒரு வரலாறு இருக்கு. ஆனா அதுக்கப்புறமா தான் இந்த சிலை மாற்றம் பெற்றிருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி பதினேழுல தாமஸ் மன்ரோ கவர்னர் இந்த தோட்டத்தை விலைக்கு வாங்கினாரு. அதுக்கப்புறமா கோட்டையில இருக்கக்கூடிய முனீஸ்வரரை கமாண்டோஸ் எடுக்கிறதுக்கு முற்பட்டதாகவும், அவங்க ஆக்சிடென்ட் ஆனதுனால இந்த கோவில்ல உண்மையாவே சக்தி இருக்கு அப்படின்னு நம்பினதாகவும், அதுக்கப்புறம் அந்த இடத்துல கோவிலா வழிபட ஆரம்பிச்சாங்க நிறைய பேர் அப்படிங்கிற ஒரு கதையும் இருக்கு. ஆனா இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பாடிகார்ட் முனீஸ்வரர் கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தைந்து வருடமா பல்லவன் சாலையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறமா பல்லவன் பணிமனை முன்பக்கம் தான் இந்த பாடிகார்ட் முனீஸ்வரர் ஆலயம் கட்டப்பட்டிருக்கு. அப்போ பல்லவன் பஸ்ஸோடைய பாடி கட்டுற வேலையும் ரயில் மேற்கூரை பாடி கட்டுற வேலையும் நடந்துகிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா அங்க இருக்கக்கூடிய எல்லாரும் இங்க தான் கும்பிட ஆரம்பிச்சாங்க. அதனாலதான் பாடிகார்ட் முனீஸ்வரர் அப்படின்னு பேர் வந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதையும் பேசப்பட்டுட்டு தான் இருக்கு. ஆனா எது எப்படியோ எப்ப வரையும் எங்க எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பா இந்த முனீஸ்வரர் தான் இருக்காருன்னு பல பக்தர்கள் சொல்வதை நம்ம கேட்கலாம். பாக்குறவங்களும் இங்க வர்றவங்களும் இந்த கோவிலுடைய அற்புதத்தை பத்தி சொல்லும் போது நமக்கே அந்த கோவில் போய் ஒரு தடவை பாத்துடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வரும். இந்த சாமி கும்பிட வர எல்லாருமே தன்னுடைய வாகனத்தை முதல் பூஜை போடுறதுக்காக வர்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆர்டிஓக்கு போறதுக்கு முன்னாடி கூட எங்க பூஜைகள் நடக்குது. காது குத்துறது, நேர்த்தி கடனா குதிரைகள் சிலை வாங்கி வைக்கிறது, பொங்கல் வைக்கிறது, தன்னுடைய கல்யாணத்தோடைய முதல் பத்திரிகை வைக்கிறதுன்னு ஏகப்பட்ட நேர்த்தி கடன்கள் இங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்மளுடைய முன்னோர்கள் அவங்க வேலை செய்ய வந்த அந்த இடத்துல கூட தன்னுடைய குலதெய்வ கோயிலை மறக்காம எங்க வந்து வழிபட்டது எப்ப வரையும் நம்ம எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை தெளிவுபடுத்துது. குலதெய்வம் தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வம்னு.